வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் தமிழை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதாக அயலக தமிழர் நாள் விழாவில் கணியன் பூங்குன்றனார் விருது பெற்ற ஜெர்மனி வாழ் தமிழர் வேலவன் தெரிவித்துள்ளார்.
ஸோ இந்த ஒரு கணியன் பூங்குன்றனார் அவார்டு வந்து எனக்கு ஒரு தனித்துவமான அவார்டாக நினைக்கிறேன்.
சாதனைகள் குறித்தும் எடுத்துரைக்கும் வண்ணம் பல்வேறு காட்சி அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
ஏன்னா இந்த அவார்டு வந்து அதுவும் நான் வளர்ந்த தமிழ்நாட்டிலேருந்து வர்றதுங்கிறது எனக்கு எவ்வளவோ அவார்டுகள் வாங்கியிருந்தாலும் இந்த அவார்டு வந்து எனக்கு வந்து மிக பெருமையை கொடுக்குது.
உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து வருகை தந்துள்ள தமிழ் சங்கங்களின் செயல்பாடுகளை எடுத்துரைக்கும் விதமாக அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
ஏனென்றால் இது நான் வாழ்ந்த தமிழ் மண். நாங்கள் வெளிநாட்டுக்கு போயிருந்தாலும் நாங்கள் படித்த தமிழை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லவும் எடுத்து செல்லவும் மிகவும் கடமைப்பட்டிருக்கோம்.
பல நிறுவனங்களின் அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நமது பாரம்பரிய இசை கருவிகளை எடுத்துரைக்கும், இசை கருவிகளின் குரலை எடுத்துரைக்கும் காட்சி அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த விருது எங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் மட்டும் இல்லை, அடையாளம், உலகளவிய அளவுக்கு உண்டான அடையாளம்.
தமிழ்நாட்டில் சாலைகளில் பொது போக்குவரத்துக்கு தனி வழி வேண்டும் என்று உங்க கனவு சொல்லுங்க திட்டத்தை குறிப்பிட்டு ஐக்கிய அரபு அமீரகத்தில் வாழும் தமிழரான சாரா பேசினார். முதல் முறையாக இந்த விழாவில் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் குறிப்பிட்டார்.
பல ஆண்டுகளா வந்துட்டு நம்மளுடைய இந்த அயலக தமிழர் சங்கம் இங்க நடக்கிறது உண்டு. ஆனா முதல் முறையாக எனக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு என்கிட்ட கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஏதாவது கனவுகள் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு. நான் எழுதி அனுப்பியிருந்தேன். ஸோ அந்த கனவை பார்த்துட்டு முடிஞ்சா நீங்க வாங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தேன். ஆனா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Because நமக்கு என்ன தோணுதோ நம்ம பேசுறத பேசலாம். ஆனா அதை வந்து செயல்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கறத வந்து சொல்றதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். அண்ட் ரொம்ப அழகா நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்துட்டு இதற்கான எந்தெந்த இடங்கள்ல அண்ட் முக்கியமா என்ன கேட்டா அந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ், நீங்க வந்து ஆம்புலன்ஸ்க்கும் நம்மளுடைய பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு நீங்க வந்து ஒரு ஸ்பெஷல் இடம் கொடுக்கும்போது அந்த இடத்துல பிரைவேட் வெஹிக்கிள்ஸ் போனா ஹெஃப்டி ஃபைன் கொடுக்கணும். அந்த ஒரு பயம் மக்களுக்கு வரணும். அந்த ரோடை வந்து கடக்கக்கூடாது தேவையில்லாம அப்படிங்கிறது வந்து என்னுடைய மிகப்பெரிய ஆசையும் கனவும் கூட.
பர்மா வாழ் தமிழரான தீபா ராணி அயலக தமிழர் நாள் விழாவில் வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் சிறந்த கலாச்சார தூதர் விருது பெற்றார். இதனால் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்வதாக தெரிவித்தார்.
தான் ரீசெண்டாக பர்மால தமிழ் மொழியோட ஒரு சிடி பண்ணியிருக்கேன். அந்த சிடி வந்து பர்மா நேஷனல் சேனல்லேருந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் நேஷனல் மீடியால கொஞ்சம் வைரல் ஆயிடுச்சு. ஸோ எதுக்காக வைரல் ஆயிடுச்சுன்னா, எங்களோட பர்மால வந்து தமிழ் மொழியோட சிடி வந்து எப்பவுமே இல்லை. இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலை, ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தமிழ் மொழியை இந்த போஸ்டர்ல போட்டிருக்கோம். அப்புறம் தமிழ் மொழியோட நிறையா பேசியிருக்கோம். நான் அந்த மூவில ஆக்ட்ரஸாக நடிச்சிருக்கேன். அப்புறம் நான் நிறைய தமிழ் சாங்ஸும் பாடியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி அச்சீவ்மெண்ட் எங்களோட கண்ட்ரியில நான் கொண்டு வந்ததுக்காக, ப்ளஸ் அங்கவும் நிறையா தமிழ் சங்கங்க இருக்கும். ஸோ அந்த சங்கங்களை ஸ்காலர்ஷிப் பற்றி நிறையா பேசியிருக்கேன். So based on that experience and achievement, they give me that award.